Jollywood.
ஒரு அழகான ஏரிக்கரையில் பறவைகளின் கூட்டம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த கூட்டத்தை ஒரு அறிவுள்ள ராணி பறவை நடத்தி வந்துச்சு. ஒவ்வொரு நாள் காலையிலையும் ராணி பறவைகள் குழுக்களாக பிரித்து உணவு தேட அனுப்புவா. எல்லா பறவைகளும் உணவு கிடைத்தால் கூட்டிற்கு கொண்டு வந்து வைக்கும். மாலை வந்தால் ராணி அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிப்பாள். ஒரு நாள் ஒரு காலை வண்டியில் தானிய மூட்டைகளை சந்தைக்கு எடுத்து செல்லப்பட்டது. வழியில் சில தானியங்கள் கீழே விழுந்தன. அதை ஒரு இளம் பறவை பார்த்தது. அது நினைத்தது, இந்த தானியங்களை நான் மட்டும் சேகரித்தால் என்ன, யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தது. அது ரகசியமாக எல்லா தானியங்களையும் தனக்காக வைத்துக் கொண்டது. மாலையில் கூட்டில் சேர்ந்த போது ராணி அவளிடம் கேட்டாள், இன்று எதையாவது எடுத்து வந்தாயா? பறவை பொய் சொன்னது. ஆனால் அவள் மறைத்து வைத்த தானியங்கள் கீழே விழுந்தன. ராணி மெதுவாக சொன்னாள், பேராசை வைத்த தானியங்களை சேமித்தால் எமது பறவை கூட்டமே பாதிக்கப்படும். பகிர்ந்தளித்தால் தான் எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றது. பறவை தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது. அந்த நாளிலிருந்து அது மீண்டும் எல்லோருக்கும் பகிர்ந்து மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கியது. இந்த கதையின் நீதி, பேராசை எப்போதும் தற்காலிகமான சுகத்தை மட்டுமே தரும். ஆனால் அதன் விளைவு எப்போதும் துரதிருஷ்டமாகவே இருக்கும். ஒற்றுமையாக செயல்படும் குழுவில் எப்போதும் குறைவில்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.